Hello everyone, welcome to Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். பிறப்புச் சான்றிதழில் பெயர் சேர்க்க தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிக முக்கிய புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பிறப்புச் சான்றிதழ், அதாவது பிறப்பு இறப்பு சான்றிதழ் பதிவு செய்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு தெரியும். ஸோ அதுலேயும் இந்த பிறப்பு சான்று அப்படிங்கிறது குழந்தை பிறந்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே நம்ம ரிஜிஸ்டர் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா அந்த பிறப்பு சான்றிதழ் வாங்குறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு அப்படின்னா அபராதம் விதிக்கப்படும், அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிறப்பு சான்றிதழ் கடைசி ஒரு பத்து டு பதினஞ்சு வருஷமாக வந்து பெயர் வைக்காமல் பிறப்பு சான்றிதழ் வாங்கியிருப்பாங்க. ஸோ பெயர் மட்டும் வைக்காமல் அவங்களோட டேட் ஆஃப் birth, எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தாங்க, என்ன டைமுக்கு, இந்த மாதிரி விஷயமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிறப்பு சான்றிதழ் இருக்கும். பட் அவங்களோட பெயர் மட்டும் அந்த பிறப்பு சான்றிதழ் குறிப்பேட்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய அறிவிப்பு வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிறப்புச் சான்றிதழ் பெயர் சேர்க்க வாய்ப்பு. பிறப்புச் சான்றிதழில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பெயர் சேர்க்காதவர்கள் வரும் டிசம்பர் மாத இறுதிக்குள் பெயர் சேர்த்து கொள்ளலாம். குழந்தை பிறந்து பதினைந்து ஆண்டுகளில் பெயர் சேர்க்க வேண்டும். அவ்வாறு பெயர் சேர்க்காதவர்கள் வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் பெயர் சேர்க்க வேண்டும் என்று பிறப்பு மற்றும் இறப்புச் சான்று பதிவாளர் செல்வ விநாயகம் அறிவித்துள்ளார். அதாவது குழந்தை பிறந்து பதினைந்து வருடங்களாகியும் இது வரைக்கும் பெயர் மட்டும் சேர்க்காம, birth certificate இருக்கும் பட் பெயர் மட்டும் சேர்க்காம இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்லது உங்கள் குழந்தைக்கு, ஸோ அது போக உங்களுக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ் உறவினர்களுக்கு இந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து birth certificate வாங்கியிருப்பாங்க. ஆனால் பெயர் மட்டும் இது வரைக்கும் அந்த சான்றிதழில் சேர்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களே பார்த்தீங்கன்னா நடைமுறையில் பெயர் வந்து கூப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸில் இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் birth சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ கடந்த நாலஞ்சு வருஷமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த birth certificate அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே மேண்டேட்ரி அப்படின்னு இப்போ வந்திருக்கு. பட் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த birth certificate அப்படிங்கிறது ஸோ மேண்டேட்ரியாக இருக்காது. birth certificate வாங்கிக்குவாங்க, எப்போ வேணாலும் நம்ம பேர் சேர்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது கடந்த பதினைந்து வருடமாக birth certificate வச்சிருந்து பெயர் சேர்க்காதவங்க வரும் டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே பெயர் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு நல்ல அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.